அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மெய்யன்பர்களே, அட்சய திருதியை என்று சொன்னாலே நாம் தங்கம் வாங்க வேண்டும் என்கின்ற பொய்யான எண்ணம் நம்முடைய மனதிலே விதைக்கப்பட்டு விட்டது. அட்சய திருதியை என்று சொன்னால் தங்கம் வாங்க வேண்டுமா? கடந்த ஆண்டு நீங்கள் வாங்கிய தங்கம் உங்கள் பீரோவிலே எத்தனை மடங்கு பெருகி இருக்கிறது என்பதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி என்றால் உண்மையிலே அட்சய திருதியை என்று சொன்னால் என்ன? அதை அறிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. மெய்யன்பர்களே, சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதிதான் அட்சய திருதியாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாள் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாக இருக்கின்றது. இன்றைய நாளிலே மகாலட்சுமி தாயாரை நாம் மனதார வழிபட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வறுமைகள் நீங்கும், நம்முடைய வாழ்க்கையிலே செல்வம் என்பது பெருகும். இந்த அட்சய திருதியை என்பது இந்த உலகம் பிரமனால் படைக்கப்பட்டது கூட ஒரு அட்சய திருதியை நாளிலேதான் இந்த உலகம் பிரமனால் படைக்கப்பட்டது. திரேதாயுகம் கூட அட்சய திருதியிலேதான் தொடங்கியது என்று சொல்லுவார்கள். அதே போல பஞ்ச பாண்டவர்கள் தாங்கள் வனவாசம் இருந்த காலகட்டத்திலே உணவுக்காக கஷ்டப்பட்ட பொழுது அட்சய பாத்திரத்தை பெற்றது கூட இந்த ஒரு அட்சய திருதியை நாளிலேதான். குபேரனிடம் இருக்கக்கூடிய சங்க நிதி, பதும நிதி என்று சொல்லப்படக்கூடிய இந்த இரண்டு நிதிகளும் குபேரனிடம் வந்து சேர்ந்தது கூட ஒரு அட்சய திருதியை நாளிலேதான். பகீரத மன்னன் தம்முடைய முன்னோர்களுக்குரிய ஈமச்சடங்குகளை செய்வதற்காக ஆகாய கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தது கூட ஒரு அட்சய திருதியை நாளிலேதான். எல்லாம் வல்ல என் பெருமானாக இருக்கக்கூடிய சிவபெருமான் பிச்சாண்டியாக இருந்த பொழுது அவருடைய அந்த அட்சய பாத்திரத்திலே அன்னை பராசக்தி அன்னபூரணியாக வந்து உணவளித்தது கூட ஒரு அட்சய திருதியை நாளிலேதான். இப்படி இப்படி பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடந்தாலும் வரலாற்றிலே ஒன்றை சொல்லுகிறார்கள். குசேலர் குசேலர் என்று சொன்னாலே அவர் வறுமையிலே வாடியவராகத்தான் இருந்திருக்கின்றார். அந்த குசேலருக்கு இருபத்தி ஏழு பிள்ளைகள். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் இருபத்தி ஏழு பிள்ளைகளாக பிறந்ததாக சொல்லுவார்கள். அவருக்கு இருபத்தி ஏழு பிள்ளைகள். அவருடைய மனைவியுடைய பெயர் சுசீலை. இவர் மிகுந்த வறுமையிலே இருக்கின்றார். அப்பொழுது இவருடைய வகுப்பு தோழனாக இருக்கக்கூடிய கண்ணபிரான் துவாரகைக்கு மன்னனாக இருக்கின்றார். எனவே ஒரு நாள் சுசீலை சொல்லுவாள், ஆஹ் உங்களுடைய வகுப்பு தோழராக இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணனிடம் சென்று நீங்கள் நம்முடைய சூழ்நிலையெல்லாம் சொல்லி அவரை சந்தித்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னாலே நம்முடைய வறுமை நீங்கிவிடும் என்று சொல்லுகின்றார். ஆஹ் அவர் வந்து துவாரகைக்கு மன்னன் கண்ணன், நான் வந்து சாதாரண வறுமையிலே வாடக்கூடிய ஒரு ஏழையாக இருக்கின்றேன், நான் போய் எப்படி அந்த கண்ணபிரானை சந்திப்பது என்று நம்முடைய குசேலர் கேட்கின்றார். ஒரு நாள் அவருடைய மனைவி சுசீலை கொஞ்சம் அவல் அவலினாலான பொருளினை தயார் செய்து அந்த அவலினை ஒரு துண்டிலே முடித்து அந்த துண்டினை அந்த குசேலரிடம் கொடுத்து, நீங்கள் துவாரகைக்கு செல்லுங்கள், உங்கள் நண்பனாக இருக்கக்கூடிய கண்ணபிரானை பாருங்கள், அதன் பிறகு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது என்பதை பார்ப்போம் என்று சொல்லி அனுப்பி வைக்கின்றார். குசேலரோ துவாரைக்கு வருகின்றார். துவாரகைக்கு குசேலர் வந்த செய்தியை அறிந்தவுடனே பகவான் கண்ணபிரான் அந்த குசேலரை அழைத்து செல்வதற்காக வருகின்றார். அந்த அரண்மனைக்குள்ளே செல்லுகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் பார்த்து தன்னுடைய உள்ளத்திலே பூரிப்படைகின்றார் குசேலர். அப்படிப்பட்ட பெரும் வளங்கள் நிறைந்த அந்த துவாரகை அரண்மனைக்கு செல்லுகின்றார். அங்கே பரிமாறப்பட்ட உணவுகள் எல்லாம் அப்படிப்பட்ட அறுசுவை உணவுகளாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட உணவு உபச்சாரங்களை முடித்துவிட்டு பகவான் கேட்கின்றார், இங்கு என்ன காரணமாக என்னை பார்க்க வந்தாய் என்று கேட்கின்றாய். இல்லை, என்னுடைய நண்பனாக இருக்கக்கூடிய உன்னை பார்த்து விட்டு போகலாம் என்று வந்தேன் என்று சொல்லுகின்றார். பகவானுக்கு தெரியாது எது உண்டா? சரி, உன்னுடைய மனைவி என்னை நீ பார்க்க வருகின்ற பொழுது உன்னை வெறுங்கையோடு அனுப்பியிருக்க மாட்டாளே, என்ன கொண்டு வந்தாய் என்று கேட்கின்றார். அப்படி கேட்டவுடனே குசேலர் இவ்வளவு பெரிய வளமான ஒரு வசதியான ஒரு அரண்மனை வாழ்க்கையில இருக்கக்கூடிய இவருக்கு நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய அவலினை தருவதா என்று அவர் வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு மறைத்து வைக்கின்றார். இதை கண்ட பகவான் கிருஷ்ணர் அந்த அவல் முடியப்பட்டிருக்கக்கூடிய அந்த அந்த துண்டு ஆடையை அவிழ்க்கின்றார். அவிழ்த்து அதிலே இருந்து ஒருபடி அவலினை வாயிலே போடுகின்றார். அப்படி போட்டவுடனே என்ன நடக்கின்றது என்று சொன்னால், குசேலருடைய வீடு மாட மாளிகைகளாக அரண்மனை போல ஆகிவிடுகின்றது. இரண்டாவது படி அவலை எடுத்து போடுகின்றார். அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களும், தங்கம், வைரம், வைடூரியம் போன்ற அத்தனை செல்வங்களும் அந்த குசேலருடைய வீட்டிலே குவிந்து விடுகின்றது. மூன்றாவது பிடி அவலை எடுத்து பகவான் வாயிலே போடப் போகின்ற பொழுது பாமாவும் ருக்மணியும் அங்கே தடுத்துக் கொள்கிறார்கள், தடுத்தாட்கொள்கிறார்கள். போதும், குசேலருக்குரிய செல்வச் செழிப்பு போதும் என்று அந்த பாமாவும் ருக்மணியும் பகவானுடைய திருக்கரங்களை பிடித்து விடுகிறார்கள். இந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த குசேலர் துவாரையை விட்டு கிளம்பி தன்னுடைய ஊருக்கு வருகின்றார். அங்கே வந்து பார்க்கின்றார், தன்னுடைய வீடு அவருக்கு அடையாளம் தெரியல, அந்த அளவுக்கு மாட மாளிகையா இருக்கு. தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய மனைவியும் அவருக்கு அடையாளம் தெரியல.
ஏன்னா பட்டாடைகளையும் நகைகளையும் அணிந்து கொண்டு அவர்கள் இருக்கிறார்கள். அப்போ பகவானுக்கு கொடுத்த அந்த ஒருபடி அவல், அந்த பகவான் மீது பக்தியோடு கொடுத்த அந்த ஒருபடி அவல் அந்த குசேலரை குபேரனாக ஆக்கியது என்று சொன்னால் இந்த அட்சய திருதியை நாளிலே தான் இந்த நிகழ்வு நடந்தது. எனவே ஆண்டவனுக்கு ஒன்றை கொடுத்தால்தான், அந்த கொடுப்பதன் மூலம்தான் நமக்கு எல்லா விதமான நலன்களும் இந்த திருநாளிலே கிடைக்கும் என்பதை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். அதே போல ஒரு சில ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஆதிசங்கரர் இந்த மண்ணிலே வாழ்ந்தார். அவர் வாழுகின்ற காலகட்டத்திலே அவர் ஆசிரமத்து மாணவனாக இருக்கின்றார். அப்பொழுது ஒரு வீட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலுமே சென்று அவர் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அதாவது அன்றைக்கு குருகுல வாசப்படி அந்த மாணவர்கள் ஒவ்வொரு வீட்டிலும் பிச்சை எடுத்து வந்துதான் அந்த குருகுல கல்வியை கற்றார்கள். அப்பொழுது ஒரு வீட்டிலே போய் பிச்சை வேண்டும் என்று அந்த பெண்ணிடம் கேட்கின்றார். கேட்கின்ற பொழுது அந்த வீட்டுக்குரிய பெண் அழுது கொண்டே வீட்டினுள்ளே செல்லுகின்றார். குருகுலத்திலே இருந்து வந்த பிள்ளைக்கு கொடுப்பதற்கு ஒன்றுமில்லையே என்று நினைத்து என்றோ வாங்கி வைத்திருந்த தன் அன்றைய அட்சயதிருதியை விரதத்தை முடிப்பதற்காக வாங்கி வைத்திருந்த ஒரே ஒரு நெல்லிக்காய், அதுவும் கூட ஒரு சில பகுதிகளிலே கேடு விழுந்த நெல்லிக்காயாக இருந்தது. இருந்தாலும் கேட்ட மாணவனுக்கு தர வேண்டுமே, கேட்ட குருகுல பிள்ளைக்கு தர வேண்டுமே என்று அந்த ஒரு நெல்லிக்காயை அந்த அச்சய பாத்திரத்திலே அது விடுகின்றார். அப்படி இட்டவுடனே ஆதிசங்கரர் அந்த பெண்ணுடைய நிலைமையை நினைத்து பார்க்கின்றார். அவளுக்கு எல்லா செல்வங்களும் பெற வேண்டும் என்பதற்காக கனகதாரா ஸ்தோத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பொன் மலையை பாடுகின்றார். அப்படி பாட பாட அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாட பாட அவளுடைய வீட்டிலே தங்க நெல்லிக்கனிகள் பொழிந்தது, தங்க நெல்லிக்கனிகளே பொன் மலையாக பொழிந்தது என்று சொல்லுவார்கள். எனவே ஒன்றை கொடுப்பதன் மூலம், பக்தியோடு ஒன்றை கொடுப்பதன் மூலம், அதன் மூலம்தான் நமக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும் என்பதை இந்த வரலாறுகள் எல்லாம் உணர்த்துகின்றது. எனவே அட்சயதிருதியை நாளிலே நாம் பிறருக்கு, ஏழைகளுக்கு உதவ வேண்டும். நம்மால் ஆன அளவுக்கு ஒரு ஏழைகளுக்கு உதவ வேண்டும். கடன் வாங்கி தங்கம் வாங்கினோம் என்று சொன்னால் நம்முடைய வீட்டிலே கடன் தான் மிஞ்சுமே தவிர தங்கம் மிஞ்சாது. எனவே மகாலட்சுமி தாயாருக்குரிய அந்த உப்பையும் மஞ்சளையும் வாங்கி வைத்து அந்த மகாலட்சுமி தாயை வணங்கி நம்மால் ஆன அளவுக்கு ஏழைகளுக்கு உதவினோம் என்று சொன்னால் இந்த அட்சய திருதியை நாளிலே மகாலட்சுமி தாயாருடைய அருள் நமக்கு கிடைத்து நாமும் வாழ்க்கையிலே எல்லா வளங்களையும் பெற்று நலமோடு வாழலாம். அத்தகைய எல்லா நலங்களும் வளங்களும் எங்களுடைய அன்பர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லா வல்ல மகாலட்சுமி தாயாரை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.